விளங்கல, நீங்கள் யார் கேட்குறீங்க?
நான் என் பேர் நேசன்.
ஓகே.
நீங்க வந்து நீங்க கதைச்சது பிள்ளை சரியா? நீங்க வந்து சொன்ன நீங்க யூரோப்ல இருக்கணும் மயிராண்டி வாங்கன்னு கேட்டுறீங்க தானே நீங்க வீடியோல?
ஓகே, அது நான் உங்களோட பேரை சொல்லி போடலையே.
இல்ல சார், நீங்க கதைச்சது இப்ப என்ன சொல்றேன்னு சொன்னா, இப்ப யூரோப்ல இருக்கவங்க எல்லாம் வந்து பக்கத்து வீட்டுக்கான பிள்ளை வந்து நீங்க கதைக்கிறது சரியான பிள்ளை.
ஓகே
நான் உங்களை ஃபாலோ பண்ணிட்டு வாரேன்.
okay okay okay, wait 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 wait.
உங்களை பார்க்கணும் நான் படி.
நான் போட்டது இந்த டிக்டாக்ல எந்த பேரை சொல்லி குளறார்கள், அதுக்கு நீங்கள் ஏன் குளறீங்க?
ஓகே. இல்லைண்ணா, நீங்க அப்படி போடணும், அவங்கள பேரை சொல்லி போடுங்க. மைந்தன் அவன் இவன் சொல்லி பேரை சொல்லி போடுங்க.
பேரை சொல்லித்தான் போட்டிருக்கு எல்லாம்.
இல்ல நீங்க அப்படி இல்லைன்னா நீங்க உங்களோட லொக்கேஷனை ஷேர் பண்ணுங்க, நான் பாருங்க.
இல்லை இல்லை, இந்த விரட்டல் எல்லாம் வேற எங்கேயும் கொண்டு உதை கொண்டே உங்களோட ஊரில் வச்சிருக்கணும் தம்பி.
ஒத்தே இல்ல அண்ணா, இல்ல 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 அண்ணா, இல்ல நான் அப்படி விரட்டுறதுக்கு வர இல்ல.
இல்லை இல்லை, இந்த இப்போ நான் நீங்கள் இப்போ உங்கள் கதைக்கிற இந்த விரட்டலில் மட்டும் போலீஸு கொடுப்பனா இருந்தால் உங்க நீங்கள் இருக்கிற இடத்துல இருந்து வந்து யாழ்ப்பாணத்தில் குந்தி கொண்டிருப்பீங்க.
யாரு
நீங்கள் இப்போ கதைக்கிற இந்த விரட்டுறது, கோல் பண்ணி விரட்டுற இந்த வேலை எல்லாத்தையும் நான் கொடுப்பனா இருந்தா போலீஸுக்கு.
இல்ல, நாங்க விரட்டே. நான் உங்களோட லொக்கேஷனை போடுங்க, நாங்க கதைச்சதை நாங்க நீங்க கதைச்சது நாங்க லொக்கேஷனை போடுங்க, நான் வாரேன்னு சொல்றேன்.
ஓகே, நான் உங்களோட பேரை சொல்லி கதைக்கலையே உண்டு.
இந்த மயிரெல்லாம் பண்ணா இந்த யூரோப்ல செல்லாத. நீங்க இது வந்து பட்டி காட்டானுக்கு கதைக்கலாம், எங்களை கதைக்கலாம்.
நீ புடுங்க, நீ போய் இருக்கிற இடத்துல இருந்து புடுங்கு தம்பி ராசா, எனக்கு அது பிரச்சனை இல்லை. ஆனால் இந்த விரட்டல் இல்லை கொண்டே வேற யாரோடையும் வச்சுக்கொள்ளணும்.
ஓகே. இல்ல நான் விரட்டே இல்ல. நீங்க இங்க வாங்க, நீங்க சொன்னதுதான் நான் சொல்றேன்.
நீங்க நீர் தான் ஐசே கால் பண்ணி, நீர் தான் ஐசே கால் பண்ணி இப்போ எனக்கு நிற்கிற இடத்த சொல்லு நான் வாரேன்னு போட்டால்.
இல்ல நான் உங்களோட லொக்கேஷனை நீங்க போடேக்க வீடியோ போடேக்கன்னா உங்களோட லொக்கேஷனை போடணும்.
ஓகே, நான் சூரிச்சில் நிற்கிறேன், சூரிச் டவுன்ல நிற்கிறேன், சூரிச் டவுன்ல தான் நிற்கிறேன்.
நான் இந்த இடத்துல நிக்கிறேன். அதைத்தானே நான் சொல்றேன். நான் சூரத் டவுன்ல பெரிய சிட்டின்னு நீங்க லொக்கேஷன் இப்ப
ஓகே, இந்த சூரிச் டவுன்ல தான் நிற்கிறேன். பா, பிரச்சனை இல்லை. இப்போ உங்களை மாதிரி காவாலியெல்லாம் ஃபேஸ் பண்ணவும் எங்களுக்கு தெரியும் ராசா, எல்லாத்தையும் படிப்பிச்சு தான் எங்களுக்கு அனுப்பியிருக்காங்க.
அண்ணா நான் சொல்ற வழியா கேளுங்க ப்ளீஸ், 1 மினிட்டா.
ஓகே,
ஓகே, நான் கதைக்கு வந்து கதைங்க என்ன சொல்றேன்னு சொன்னா, நீங்க வழியா வீடியோ போட்டா நான் இன்ன இடத்துல தம்பி நிக்கிறேன், உன்னை மீட் பண்ணோம்னா வாங்க, கொஞ்சம் கொஞ்சம் வாங்க, லொக்கேஷனை போடுங்க.
ஓ, சூரிச் டவுன்ல தான் நிற்கிறேன் ராசா, சூரிச் டவுன்ல தான் நிற்கிறேன். எனக்கு இதை விட சொல்ல தெரியல எனக்கு.
லொக்கேஷனை போடுங்க. அப்ப லொக்கேஷனை போட்டு வீடியோ போடுங்க.
ஓகே ஓகே, சூரிச் டவுன்ல தான் நிற்கிறேன், சூரிச் டவுன்ல தான் ஒவ்வொரு நாள் நிற்கிறேன்.
இப்படித்தான் நிக்கிறேன்னு சொல்லி லொக்கேஷனை போடுங்க.
இந்த வெர்டலில் கொண்டே வேற எங்கேயா வச்சிருக்கணும், சரிதானே?
ஏன்னா நாங்க இதுக்கெல்லாம் பயந்து நாங்க நாக்கள் இல்லை.
ஓ, தெரியும் தெரியும், எதுக்கு பயந்து நீங்க ஓடி வந்து நீங்க சூரிச்சில் நிற்கிறீங்கன்னு தெரியும்.
சரியா சரியா?
நீங்க வாங்க இப்போ, பிரச்சனை இல்லை.
சூரத்ல நான் நிக்கல, நான் யூரோப்ல லண்டன்ல நிக்கிறேன்.
ஓகே
சரியா? நான் உண்மையா அண்ணா அதை சொல்றேன், நான் லண்டன்ல நிக்கிறேன். நான் உங்களுக்கு அண்ணான்னு மரியாதை, நான் உங்களோட வீடியோ ஃபாலோ பண்றேன் நான்.
ஓகே, எனக்கும் அப்ப உங்கள மரியாதை.
சரியா?
அப்ப நீங்க கால் பண்ணி நிக்கிற இடத்த சொல்லு நான் வந்து வெட்டுவேன்னு சொன்ன பிறகு அதுக்கு பிறகு உங்களை மரியாதை காய்க்கணும் பண்ண தேவையில்லை எனக்கு.
இல்ல நீ இல்ல வெட்ட கடத்தூர்ல வெட்டுறேன்னு சொல்லி அண்ணாரியா நான் வெட்டுறேன்னு சொல்லே இல்ல.
நீங்க இப்ப சொன்னீங்களே நிக்கிற இடத்த போட்டு நான் வந்து காய்க்கிறேன்.
சரியா? நீங்க வழியா சொல் நிக்கிறேன். நீங்க சொன்னீங்க ஒத்தே கொத்தா வா மீட் பண்ணணும் சொன்னா அப்ப நீங்க போடணும். அண்ணா ப்ளீஸ், நீங்க வடிவா ரெஸ்பெக்ட் பண்ணணும். நான் வடிவா தான் கதைக்கிறேன் அண்ணா ப்ளீஸ். அண்ணான்ற மரியாதைக்கு நான் தரேன்.
ஓகே, இந்த நீங்க வரிய போட்டு கதைக்கிறதுக்கு தம்பி நாங்கள் லூசம் பேயங்கள் இல்லை, சரியானு?
அண்ணா வரி அண்ணா வரி இல்லை, நான் இப்ப வேலை முடிச்சாண்டா இப்ப இருந்தா நேற்று ஃபுல்லா அடிச்சுனா உங்களுக்கு நீங்க எடுக்க இல்லை.
ஓகே
நான் ப்ளீஸ் வரிய போட்டு கேட்கிறேன் ப்ளீஸ்.
ஓகே, உங்களை மாதிரி ஆனாக்கள் திரும்ப திரும்ப கால் பண்றபடியா தான் நல்ல ஆக்கள் கால் பண்ணாலும் ஆன்சர் பண்ண இல்லாம இருக்கு தம்பி. உங்களுக்கு பிரச்சனையா?
அண்ணா நான் உங்களுக்கு நேற்று அடிச்சுனா அண்ணா ப்ளீஸ்.
ஓகே
சரியா? நேற்று அடிச்சு எடுக்கல. நீங்க இன்றைக்கு அடிச்சுனா நீங்க எதாவது கதைச்சு அந்த பிடிக்கல.
ஓகே
யூரோப்ல இருக்க ஆட்கள் எல்லாம் வந்து இப்படி பக்கத்து வீட்டுக்காரனா அப்ப எனக்கு ரெண்டு பிள்ளை இருக்குது.
ஓகே,
நான் பக்கத்து வீட்டுக்காரன பிள்ளை இல்லை. எந்த டிஎன்ஏ பற்றி பார்த்தா எந்த பிள்ளைக்கு ரெண்டு பிள்ளைக்கும் எந்த பிள்ளைக்கு தான் ஓடும்.
அப்ப நீங்க குளறீங்க. பக்கத்து வீட்டுக்காரனுக்கு பெத்தவன் தான் குளறோம், நீங்க ஏன் குளறீங்க?
அது கலவை எனக்கு அது முக்கியம் அண்ணா. நீங்க சொல்றதுன்னா நீங்க வடிவா சொல்லணும், கிளீனா சொல்லணும் அண்ணா.
ஓகே ஓகே.
விளங்குதா?
இப்போ வேற யாரோ ஒருத்தனுக்கு வேற ஒருத்தனுக்கு சொன்னதை நீங்க எடுத்து வந்து உங்களோட தலையில போடுறீங்கன்னா அப்ப நீங்க உங்களோட அம்மா அப்பாவுக்கு பிறக்கலையா?
சரி, அதான் நான் சொல்லுவேன். நீங்க உங்களோட அம்மா அப்பா பிறந்தீங்களா?
ஓ ஷுவர். என் அப்பாட்ட போட்டோவும் இந்த போட்டோவும் பார்த்தீங்கன்னா தெரியும்.
அதே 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 மாதிரி தான் நானும் என் அம்மா அப்பா.
அதால தான் நண்டா சூரிச் டவுன்ல வந்திருந்து கொண்டு இந்த லைவை போட்டு கொண்டிருக்கிறேன். ஏன்னாடா நான் கிரீன் கிராஸ்ல ஒரு வீடியோ பார்த்துருப்பீங்க நினைக்கிறேன்.
அண்ணா நீங்க என்ன அண்ணா அண்ணா நான் வீடியோ பார்க்கல, நான் சொல்றேன், நானும் என்
ஓகே, போய் பாருங்க அந்த வீடியோவை, போய் பாருங்க இந்த வீடியோ.
சரி, வீடியோ ஷேர் பண்ணுங்க.
ஓகே, இந்த நான் தான் கதைக்கிறேன்.
உங்களோட நீங்க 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 எங்க வீட்டுல நிக்கிறேன்னு சொல்லி உங்களோட வீட்டு அட்ரஸ் அண்ணா அண்ணா உங்களோட வீட்டு அட்ரஸ் என்னன்னு சொல்லி நீங்க ஷேர் பண்ணுங்க.
ஓகே, நீங்க கால் பண்ணி விரட்டினாலும் என்ன விரட்டினாலும் நான் தான் கதைக்கிறேன். ஓகே,
மீட் ஒத்த கொத்த மீட் பண்ணா மீட் பண்றேன்.
ஒரு பிரச்சனையும் இல்லை. சூரிச் டவுன்ல தான் நிற்கிறேன். எனி டைம் வந்து நீங்க மீட் பண்ணலாம். உங்களை மாதிரி 1000 பேரை நாங்கள் பார்த்துருக்குறோம். இந்த தனியை தான் வந்து நிற்கிறேன். இந்த சூரிச், இதை விட வேறு எனக்கு சொல்ல தெரியாது. சூரிச் டவுன் இதுல என்ன இடம், ஏதோ அந்துசாஸ் ஃபோன் எழுதி இருக்கு, அவ்வளவுதான்.
நான் உண்மையா சொல்றேன், நான் உங்களோட வீடியோ நான் பல பண்ணி பார்த்துட்டு தான் நான் உங்களுக்கு நிறைய சப்போர்ட் பண்ணி தான் வந்தேன். அது என் ஃப்ரெண்ட்ஸ் ஆகிறதுலாம் ஊர்ல இருக்காங்க, சரியா?
ஓகே
ஆனா நான் நீங்க வந்து எனக்கு என்ன சூடாயினு சொன்னா, இந்த யூரோப்ல இருக்கிற ஆட்கள் இப்படி நீங்க ஒரு வசனம் விட்டீங்க தானே, அதுல இருந்து எனக்கு பிடிக்கல கூட கதை.
ஓகே ஓகே. இல்ல இல்ல, அது உங்க நீங்க அதே நீங்க பர்சனலா எடுக்கிறீங்க.
அதுக்கு நீங்க பொது மன்னிப்பு
நான் சொன்னது எனக்கு எதிராக டிக்டாக்லையும் லைவ்லையும் யூடியூப்லையும் குளறாக்களுக்கு தான் சொன்னேன்.
அப்படி சொல்ல அண்ணா அதை சொல்லிக்கோ. நீங்க எனக்கு எதிராக வந்து கதைக்கணும் தான் இந்த வீடியோ போடுறேன்னு போட்டு
இல்ல, அது நீங்க ஒரு வீடியோ பாக்குறது பிரயோசனம் இல்லையா? அந்த வீடியோலையும் தெளிவா சொல்லியிருக்கிறேன். அந்த என்ன பிரான்ஸ்ல மீட்டிங் வை வந்து வெட்டுவோம் குத்துவோம் என்று சொன்னாக்களுக்கு தான் அந்த வீடியோ போட்டு நான்.
ஆனா நான் அப்படி நான் அண்ணா அறிய நான் அந்த மீட்டிங் எல்லாம் பார்த்தேன், அதுக்கும் எனக்கு சம்பந்தம் இல்லை. அது நீங்க மீட்டிங் வச்சா சந்திச்சா ஹாப்பி, சரியா அண்ணா?
ஓகே,
சரியா? ஆனா நீங்க அதுக்கு பிறகு இந்த மீட்டிங் முடிஞ்ச பிறகு இப்படி ஒரு வசனம் விட்டீங்களா, அது என்ன கடுப்பாய் போகும்.
அது நீங்களே கோவப்படுறீங்க. நான் உங்களுக்கு சொல்லலையே உங்களோட பேர்ல நான் நேஷன் என்று சொல்லி சொன்னேன் நானா? இல்ல
இல்ல, அது உண்மையா சொல்றேன், நீங்களும் யூரோப்ல இருந்தா அது உங்களுக்கு ஹெல்ப் பண்ண எங்களுக்கு கோவம் பெருமை வராதா?
இல்ல இல்ல, நான் சொன்னது இந்த டிக்டாக்ல குளர்றாக்களுக்கு இந்த மன்னி மைந்தன் இந்த தமிழ் பாக்ஸ்.
இப்ப நான் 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 அர்ஜுனாவா இருக்கேன்னு வைங்களா அண்ணா, நான் அர்ஜுனாவா இருக்கிறேன்.
ஓகே ஓகே.
நான் இப்படி ஒரு வசனம் விட்டா நீங்க நேசரா இருக்கு, உங்களுக்கு கோவம் வருமா வராதா?
ஓ இல்ல இல்ல, நான் இப்ப பொதுவா சொன்னா உங்களுக்கு கோபம் வர, ஏன் கோபம் வருது அப்படின்னா நீங்க உங்களோட அம்மா அப்பா பிறக்கலன்னு அர்த்தம்.
அது எனக்கு உண்மையான எனக்கு கோவம் வந்துட்டு அதான் சொல்றேன். அந்த வசனம் புள்ள நீங்க உங்களை சம்பந்தப்பட்ட ஆக்கள பேரை சொல்லி இவங்களோட பேரை சொல்லி சொல்லுவோம்.
நான் தெளிவா அப்பன் சம்பந்தப்பட்ட ஆக்கள் இந்த தமிழ் பாக்ஸ் நீங்க டிக்டாக்ல இருந்து குளறீங்களோ?
இல்ல இல்ல, நான் அண்ணா அறிய லைஃப்ல பாருங்க, பாருங்க அண்ணா அறிய
அப்ப ஏன் நீங்க கோவப்படுறீங்க? அப்ப ஏன் நீங்க பிரச்சனை படுறீங்க?
நான் எல்லாத்தையும் பாக்குறேன்னா நான் இப்ப தண்ணி கொண்டு போய் பார்ப்பேன். ஓகே, டாக்டர் இருக்கா, டாக்டர் என்ன வைக்க பார்ப்பேன்.
ஓகே ஓகே
ஓகே சரியா, அவ்வளவுதான். இந்த பேர் நான் நீங்க என்ன நேசரன்னு பார்த்துக்கவே மாட்டீங்க.
ஓகே ஓகே.
இதுவே பார்த்துக்கீங்க நீங்க இந்த பேர்.
இல்ல இல்ல, நான் இப்ப உங்களுக்கு ப்ரொஃபைல் விழுகிறபடியா தான் நான் இதுல கதைச்சு கொண்டிருக்கிறேன்.
இல்ல, நான் அண்ணா அறிய பார்க்கிறேன்.
ப்ரொஃபைல் இல்லாட்டி நான் கதைக்கவும் மாட்டேன். இப்ப இப்படித்தானே அப்போ நான் கதைச்சது எனக்கு எதிராக டிக்டாக்ல.
ஆமா, எனக்கு 7 சவரங்கள் இருக்குது. எனக்கு 7 சவரங்கள் இருக்கு. நாங்க எல்லாம் சின்ன வயசுல வெளிநாட்டுக்கு வந்து, நான் எல்லாம் 15 வயசுல வந்துட்டேன் நான்.
ஓகே ஓகே
சரியா? சரி, எனக்கு நாங்களும் யூரோப் அங்க ஊர்ல இருக்காங்களுக்கு ஹெல்ப் பண்றாங்க, இது செய்யறாங்க, எல்லாம் செய்யறாங்க. ஃபேமிலி எல்லாம் ஃபேமிலி நாங்க 7 பேர் எல்லாம் செய்யறாங்கண்ணா.
நல்ல விஷயம், நல்ல விஷயம். ஓகே, நல்ல விஷயம்.
சரியா?
ஓகே ஓகே
சரி, நாங்க செய்யறாங்க, 7 பேரும் செய்யறாங்க. எங்க அப்பா இந்த வாரம் இப்ப டிசம்பர்ல துவசம் வருது, அதுக்கு ஏதாவது கஷ்டப்பட்டு வந்து ஹெல்ப் பண்றாங்க. சரியா?
ஓகே, சந்தோஷம். ஓகே.
அப்படி எல்லாம் செய்யறாங்க. நாங்க ஹெல்ப் பண்ணாத ஆட்கள் எல்லாம் செய்யறாங்க. ஆனா எனக்கு அந்த யூரோப்ல அப்படின்னா எனக்கு அந்த மனசு கொண்டு வரும் இல்ல.
ஓ
இப்ப நீங்க எந்த இதுல இருந்து பார்க்கணும்
இல்லை, இப்போ நான் யாழ்ப்பாணத்தில் இல்லை ஒரு உள்ளவன் எல்லாம் கெட்டவன் யாரோ வீடியோ போட்டால் நான் போய் அவனோட அடிபட்டு கொண்டு போனேன்.
அது பார்த்தா நீங்க அந்த குடு அடிக்கலாம் அதெல்லாம் அண்ணா உண்மையா சொல்றேன். எனக்கும் யாழ்ப்பாணத்துல இந்த அக்கா ஒரு ஆள் இருக்கா, பிள்ளைகள் எல்லாம் படிக்கிறாங்க, எல்லாம் தான் இருக்கு. ஆனா குடு அடிக்கிறான், அதை அடிக்கிறான், அதை நீங்க
நீங்க வந்து பாருங்க, யாழ்ப்பாணம் ஜெயிலில் எத்தனை சின்ன படிகள் இருக்கிறாங்கன்னு குடு அடிச்சபடி.
அது அது எனக்கு தெரியும். ஆனா நீங்க சொல்லணும் என்ன, 50 வீதமான ஆட்கள் இப்படி இருக்காங்கன்னு சொல்லணும் அண்ணா.
அப்ப தெரியுமாட்டு பேர் குளறீங்க. ஓ, அதைத்தான் நான் சொல்லிக்கேன். யாழ்ப்பாணத்தில் இளம் படிகள் இப்போ போதைக்கு அடிமையாகிறாங்கிறன்னு சொன்னதுல என்ன பிழை இருக்கு?
எல்லாரும் அப்படி இல்லை தானே டாக்டர்?
வாங்க, நான் உங்களை ஜெயிலுக்கு கூட்டிக் கொண்டே காட்டுறேன்.
அண்ணா அண்ணா இப்ப நான் அண்ணான்ற வசனத்துக்கு, நான் அண்ணான்ற வசனத்துக்கு இல்ல அண்ணா, நான் என்ன சொல்றேன்னு சொன்னா நீங்க ஓகே 50 வீதமான படிகள் இப்படித்தான் இருக்கிறாங்க, 50 வீதமான படிகள் இப்படி இருக்கிறாங்க, விளங்குதா?
ஓகே ஓகே ஓகே.
அப்படி சொல்றேன். எல்லா படிகளும் என்ன சொல்றது?
இல்லை, எல்லா படிகளும் மட்டும் நானும் யாழ்ப்பாணத்தில் நான் பிராசா இருக்கிறேன்.
அதான் 50% பீப்புள் இப்படித்தான் இருக்கிறாங்க. எனக்கு தெரியும் அண்ணா.
ஓகே, அப்புறம் ஏன் நீங்கள் பொறி பண்றீங்க?
சரியா? நான் பொறி பண்ணேன், நான் வந்து போனேன். நான் போன ஜனவரி வந்தேன் அண்ணா.
சந்தோஷம்.
வார ஜனவரி கோயிலுக்கு ஒரு கோயிலுக்கு திருவிழா சொன்னாங்க, வாங்கினாங்க
ஓ, ஆனா அப்ப இந்த நீ நிக்கிற இடத்த சொல்லு, நாங்க வாரோம். இந்த புளூடாக்கள் எல்லாம் கண்டு கனகாலம் தம்பி. நாங்கள் கிரீன் கிராஸ்ல ஒரு வீடியோ இருக்கு, எடுத்து பாருங்க.
அண்ணா. நான் லண்டன் இருக்கேன் அண்ணா.
ஓகே,
நான் லண்டன்ல இருக்கேன்.
நான் லண்டனுக்கு வாரம் மீட் பண்ணுவோம்.
நான் பிரான்ஸ், ஜெர்மனி
நான் அப்படியெல்லாம் ஓடி ஓடிற ஆக்கள் இல்லை. நாங்கள் லண்டனுக்கு வாரம் மீட் பண்ணுவோம்.
இல்ல, லண்டனுக்கு வந்தாங்கன்னா கட்டாயம் மீட் பண்ணும். நான் உங்களை, நான் எனக்கு என்ன உங்களுக்கு பர்சனலா உனக்கு அண்ணா பர்சனலா உங்களுக்கு எனக்கு ஒரு சண்டையும் இல்லை, ஒன்றும் இல்லை, விளங்குதா?
ஓகே, நான் சொன்னது ராசா, நான் சொன்னது எனக்கு. ஓகே
வாய்க்கால் தவறாத காணி தவறாத ஒன்றும் இல்லை அண்ணா.
ஓகே
சரியா? நான் வந்தா நான் வருவேன். நீங்க அடிங்க, நான் வந்து மீட் பண்ணுவேன். ஓகே, எங்க நீங்க எங்க அடிங்க.
ஓகே, வந்து மீட் பண்ணுங்கோ. உங்களுக்கு கேள்விகள் இருந்தால் கேளுங்கோ, நான் பயிர் சொல்கிற மாதிரி பிரச்சனை இல்லை.
ஓகே, நேற்று இப்ப லண்டனுக்கு வாரேன், நீங்க லண்டனுக்கு வாரேன், வாங்க வாடா தம்பின்னா நான் வருவேன்.
ஓ, பிரச்சனை இல்லை, நாங்கள் வந்து மீட் பண்ணுவோம். நான் சொன்னது இந்த யாழ்ப்பாணத்தில் இருக்கிற இளம்படியல்ல கிட்டத்தட்ட 30-40 வீதமானாக்கள் இந்த போதைக்கு அடிமையாயினம்ன்றதான் நான் சொல்லியிருக்கேன்.
அது அப்படி சொல்லணும். நீங்க சொல்லி யாழ்ப்பாணத்துல முழு பேரும் அப்படி இருக்கு. அது அதுதான் நீங்க சொல்ற இப்ப போறோம்.
முழு பேரும் மட்டும் ராசா, எங்கட சொந்தக்காரர் அண்ணா தம்பி எல்லாரும் இருக்கணும். அப்ப எல்லாருமா
அத நீங்க சொன்னீங்க யாழ்ப்பாணத்துல முழு, அதை நீங்க கொஞ்சம் வடிவா கதைங்க.
அப்படி முழு பேர் மட்டும் சொல்லல. நீங்க வடிவா வீடியோ பார்க்கல போய் பாருங்க.
ஓகே, 30% ஆக்கள் இப்படி இருக்கிறாங்க, 40% ஆக்கள் இப்படித்தான் இருக்கிறாங்கன்னு சொன்னீங்கன்னா ஹாப்பி.
ஓகே, போய் அப்ப ஒரு நாளைக்கு யாழ்ப்பாணத்துல இருக்கிற ஜெயில் ஒன்றை போய் பாருங்க, உங்களுக்கு தெரியும்.
ஆனா எல்லா சனம் யூரோப்ல இருக்க சனம் முழு பேருக்கும் தெரியும் அண்ணா.
சரி, சந்தோஷம். நீங்க எனக்கு கால் பண்ணது வேணுமெண்டா உங்களுக்கு லொக்கேஷனை ஷேர் பண்ணி விடுறேன்.
அண்ணா நான் இல்ல
நான் இங்கே நிற்பேன் ஒரு மணி நேரம் வாங்க.
அண்ணா, நான் லண்டன்ல இருக்க, நான் சுவிஸுக்கு வர மாட்டேன்.
அப்பயே லொக்கேஷன் கேட்டுறீங்க,
ஏன்னா ஒழிச்சு வர சொல்லணும்.
அப்பயே லொக்கேஷன் கேட்டுறீங்க. நீங்க உங்கள்கிட்ட லொக்கேஷனை ஷேர் பண்ணி விடுங்க, லண்டனுக்கு நாங்கள் வரோம்.
அப்ப நான் சொல்றேன் என்னன்னு சொன்னா நீங்க ஒத்தே வான்னு சொல்றீங்கல்ல அண்ணா,
ஓ, நீங்க உங்கள்கிட்ட லொக்கேஷனை ஷேர் பண்ணி விடுங்க, நாங்கள் லண்டனுக்கு நாங்கள் வந்து காய்க்கிறோம்.
அதுக்கு நான் போறேன்.
ஓகே, சந்தோஷம்.
வாங்க. ஓகேண்ணா.
Thank you.
الجلسات كلها أحسن من.
வணக்கம் டாக்டர் ராமநாதன் Achchna ஒரு கோல் ஒன்று மெசேஜ் மாறி மாறி, டேய் நிற்கிற இடத்த சொல்றா வந்து வெட்டுவோம். நான் சொன்னேன், இந்த சூரிச் டவுன்ல தனியாக தாண்டா நிற்கிறேன். இதைத்தாண்டா அந்த வீடியோலையும் சொன்னேன், சூரிச் டவுன்ல தனியாக தான் நிற்கிறேன், வந்து வெட்டுறேன்டா வெட்டு, அது பிரச்சனை இல்லை. கிரீன் கிராஸ்ல ஒரு வீடியோ பார்த்துருப்பாய், வாரேன்டா வா ரெண்டு தான் நான் அந்த இவருக்கு தான் மெசேஜ் போட்டேன். உடனே இப்போ அவருக்கு விளங்கிட்டு நான் லைவ்ல போடுறேன், அவர் அந்த கதைக்கிறது லைவ்ல போடுறேன்னு விளங்கிட்டு ஸோ அதில் நசுக்கிட்டார். எனிவே எங்களுக்கு அப்படி ஓடி பழக்கம் இல்லை. இது டாக்டர் ராமநாதன் சொன்னா இந்த தனியாக சூரிச் டவுனில் இப்போ சில பேர் யோசிப்பீங்க, ஏன் நான் வந்து ஒருத்தரை மீட் பண்ணல, உங்களோட பர்சனல் இன்விடேஷனில் ஏன் வந்து நான் எடுக்கல, ஏன் வரையலைன்னு. இதுதான் ரீசன். இதால தான் நான் யாரையுமே போய் மீட் பண்ணல. ஒரு வயசு போன ஐயா ஒரு ஆள் போய் மீட் பண்ணியிருக்கிறேன். 69 வயசு, அவருக்கு இயலாது. அவர் ஒருக்கா பார்க்கணுமெண்டு கதைச்சபடி எனக்கு மனசு கொஞ்சம் கஷ்டமாக இருந்தது, போய் மீட் பண்ணேன். அதுக்காக ரோட்டில் 2 3 10 பேரோட திரியிறவன் நான் இல்லை. வணக்கம்.